அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டம் குருரெட்டி ஊர் பஞ்சாயத்து அலுவலகத்து முன்னாடி தான் இருக்கிறோம். இப்போ வந்து நம்ம விண்பதியம் போடுறதுக்காக மண்ணெல்லாம் தயார் பண்ணுறோம். என்ன அப்படின்னா இங்கே பாருங்கள், இது வந்து தேங்காய் நார். இது வந்து இப்போ பார்த்திங்கன்னா எருவு. எருவில் அந்த கட்டியெல்லாம் நீக்கிட்டு தூள் எருவாக எடுத்துக்கிட்டோம். மாட்டு எரு மக்கின எருவாக இருக்கணும். அப்போ தான் வந்து சுடாமல் இருக்கும். பச்சை எருவு போட்டுறக்கூடாது, மக்கின எருவு இருக்கணுங்க. அதுமாரி வந்து இது மண் செம்மண், அதையும் தூளாக எடுத்துக்கிட்டோம். இதையுமே கட்டி இருந்தால் தூளாக எடுத்து நினச்சிக்கோங்க. இதெல்லாம் இப்போ மிக்ஸ் பண்ண போகிறோம். மிக்ஸ் பண்ணி தண்ணி ஊற்றி நல்லா ஈரப்பதம் இருக்கிற அளவுக்கு நல்லா ட்ரை பண்ணி பண்ணிக்கிறோம். தண்ணி ஊற்றி கலந்துக்கிறோம். கலந்துக்கிட்டு எப்படி விண்பதியம் போடுறோம் அப்படின்றத நம்ம அடுத்து பார்க்கலாம். இப்போ நம்ம இங்கே எல்லாமே இங்கே வந்து பணியாளர்கள் நம்மளை வந்து உதவி செய்யறதுக்காக உதவியாளர்களாக வந்திருக்காங்க. அதேமாதிரி ஐயா வந்து நம்ம இந்த பஞ்சாயத்தோட தலைவர் அவர்கள் இங்கே இருக்கார். மீதி எல்லாமே நம்மளுக்கு இங்கே உதவி செய்யறதுக்காக வந்திருக்கிறவர் தான் எல்லாமே. மாறி மாறி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து இதில் தண்ணி விட போகிறோம், விட்டு கலக்க போகிறோம்.
இந்த மூணு பொருளும் நல்லா சேர்ற மாதிரி மிதித்து நல்லா கலந்தாச்சு. இப்போ இந்த மண்ணோட பதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம விண்பதியம் போடுற ம மண்ணோட பதம் பாருங்கள். நல்லா புளிஞ்ச கையில் எடுத்து பண்ணிங்கன்னா தண்ணி அதிகம் வரக்கூடாது, கொடகொடன்னு ஓடக்கூடாது. அதே சமயத்தில் ஈரப்பதம் இருக்கணும், ஒரு புட்டு பதம் மாதிரி பாருங்கள், அந்த மாதிரி இருக்கணும். இப்போது தயாராகிடுச்சு. இப்போ விண்பதியம் எப்படி போடுறதுன்னு நம்ம அடுத்தது பார்க்கலாம்.